சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் தக்காளி செடி ப்ரூன் பண்ணுறது. அதாவது தக்காளி செடியை இந்த தேவையில்லாததுகள் என்று சொல்கிறது, அதுகளை உடைச்சி விடுறது, இந்த செடியிலேருந்து ரிமூவ் பண்ணுறது, ஏன் என்ன காரணத்துக்காக செய்கிறேங்கிறதையும் சேர்த்து பார்ப்போம். சரியா? ரைட். இப்போ வாங்க, இந்த தக்காளி செடியில் இந்த தக்காளி செடி வளர்ந்துட்டு இருக்குது. சரியா? இந்த தக்காளி செடி கீழே இருந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே இருந்து இந்த மழை பெய்ததுக்கு, மழை தண்ணி வந்ததுக்கு இதில் இந்த இடமெல்லாம் மண் பட்டுருக்கு நிறைய. சரியா? நிறைய கூடுதலாக மண் பட்டு வந்திருக்கு. அப்போ மண் பட்டு வந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த மண் இருக்கிற இடத்துல ஃபங்கஸ் பிடிக்கிறதுக்குரிய சாத்தியங்கள் கூட, அதாவது பூஞ்சை காளான் வர்றதுக்குரிய சாத்தியங்கள் கூட. சரி, இங்கே பாருங்கள், இந்த இலையை பாருங்கள். இந்த இலை நிலத்தில் வந்து முட்டிகிட்டு இருக்குது. இந்த இலையிலையும் மண் இருக்குது. சரியா? முக்கியமாக இந்த இலையில பின்பக்கத்தில் எவ்வளவு மண் இருக்குதுன்னு பாருங்கள். சரியா? ரைட். இதுக்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த செடியில் கீழே இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையும் உடைச்சி விடுவோம். சரியா? கீழே இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையும் உடைச்சி விடுவோம். இப்படி உடைச்சி எடுக்கிறோம். சரியா? பார்த்தா கவலையாக தான் இருக்கும். அந்த செடியில் உள்ள இலையெல்லாம் உடைச்சது பார்க்க கவலையாக தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் செய்யலாது, இந்த இலையை உடைச்சி தான் விடுவோம். ரைட். இந்த இலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீளமாக இருக்குது, மண்ணு கிட்ட போகுது. இதுலேயும் பின்னுக்கு லேசாக மண் பட்டு தான் இருக்குது. ரைட். இந்த இலையை முழுசாக உடைக்க தேவையில்லை, இதை ஒரு அரைவாசியோடு உடைச்சி விடுங்க. சரியா? ரைட். இப்போ இந்த இலை இருக்குது கொஞ்சம். ரைட். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த இலை கீழே இருந்தால் இதில் மண்படும், மண் படுறது மூலமாக இந்த அழுகல் வரும், நோய்கள் வரும், இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் இருக்குது, கீழே இருக்கிற இலைகளுக்குரிய இப்போ இதில் காய் வந்ததுக்கு பிறகு இதுக்கு கீழே இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே உடைச்சி விடுவோம். கீழே இருக்கிற இலைகள் இருக்கிறதுனால அந்த எனர்ஜி, அந்த தாவரத்துக்கு தேவையான எனர்ஜியில் இந்த இலைகளுக்கும் கூடுதலான எனர்ஜி போகும். அதனால் கீழே இருக்கிற இலைகளை உடைச்சி விடுவோம். ரைட். இப்போ நான் உடைச்சிருக்கிறத பார்த்தீங்க தானே, இந்த இதே மாதிரி இந்த இன்னும் ரெண்டு செடி இருக்குது, அதுலேயும் உடைச்சிருவோம். இதெல்லாம் உடைக்கலாம். இந்த இதிலெல்லாம் இப்பயே உடைச்சி விட்டுறலாம். சரியா? இதுலேயே உடைச்சி விட்டா இன்னொரு இதில் ஒரு உடைச்சி உடைக்க ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த கட்டி இருக்கிற இடம் இருக்குது தானே, இந்த கட்டி இருக்கிற இடம் இலை ஒன்று இருக்கிற நேரம், இலை காம்பவுண்ட் இருக்கிற நேரம் இது உருவி மேலே வராது. ஆனால் இப்போ இது உருவப்பட்டு மேலே வரும். சரியா? அதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த இடத்த இது இப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணுனீங்கன்னு சொன்னால் இது உருவப்பட்டு வரும். உருவப்பட்டு அப்படியே மேலே கொண்டு வந்து விட்டுட்டு, சரியா, இதை டைட் பண்ணி விட்டால் சரி. சரியா? அதை மேலே கொண்டு வந்து விட்டாச்சு. இதை எடுத்து இப்போ டைட் பண்ண போகிறோம். அல்லது நீங்கள் இதை டைட் பண்ண வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் செடி ஒருவேளை வெயிட்டான செடியாக இருந்தால் சரிஞ்சு விழ பார்க்கும். புதுசாக ஒரு சணலை இதில் போட்டு நீங்கள் மேலே பிடிச்சி கட்டலாம். சரியா?
ரைட், இப்படியெல்லாம் செய்துட்டு வாரதுனால தான் இந்த இப்போ சரியான மழைகள் பெய்துன்னு இருக்குது இந்த சீசன். இதனால தான் இந்த மழைகளுக்கெல்லாம் தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரியா? செடி இல்லாட்டிக்கு செடி அழுகி போய் இதில் பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கு. ரைட், இது உங்களுக்கு போன முறை ஒரு வீடியோ ஒன்றில் காட்டுனா இந்த செடியில் சுற்றி வர மண் அணைச்சி விட்டேன் நான். இங்கே பாருங்கள், மண் அணைச்சும் மண் போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு உயரத்துக்கு, இந்த நிலத்தை விட 2 இன்ச்சு உயரத்துக்கு மண் போட்டிருக்கிறேன். அப்படி மண் போட்டிருந்தும் இதில் வேர்கள் மேலால் வெளியே மண்ணுக்கு மேலால் வந்திருக்குது. சரியா? இப்போ இந்த வேர்கள்லாம் இதுலேருந்து சத்து உறிஞ்சக்கூடிய வேர்கள். இந்த செடி மண் போட்டது, இந்த செடி இன்னும் பெருசாகவும் வளர்ந்துருக்கு. ரைட், இதில் அடுத்த விஷயம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ரைட், இந்த இலையை உடைச்சி விடுற எல்லாத்தையும் உடைச்சே விட்டுருவோம். சரி, இது முதலே செய்திருப்பேன், நான் வீடியோக்காக தான் இதை வச்சுருந்தேன் நான். ரைட், இப்போ அடுத்தது, இப்போ இந்த தண்டு இருக்குது தானே, இந்த செடியில் தண்டு ஒரே ஒரு தண்டு தான் இப்படியே வரணும். ஒரு தண்டு தான் கொண்டு போகணும். சைட்டால் வரக்கூடிய பக்கமான கிளைகளை விட போகிறது இல்லை. ரைட், உறிஞ்சியங்கிறது இந்த இதில் ஒரு பக்க கிளை ஒன்று வந்திருக்கு. சரிதா? ரைட், இந்த இருக்க பக்க கிளை ஒன்று. இந்த பக்க கிளையை நான் உடைக்கிறேன். ரைட்டா? வேறு பக்க கிளைகள் வர இல்லை, அதனால் உடைக்க இல்லை, ஒரு பக்க கிளையை உடைச்சிட்டேன். இப்போ இதுதான் இதில் மெயின் தண்டு. சரியா? பிரதானமாக வந்த தண்டு இதுதான். இந்த தண்டு வந்து இங்கே பாருங்க, இங்கே முடிஞ்சிட்டு இந்த தண்டு. இதில் இனி புதுசாக இலை விட்டுட்டு போகிறதுக்கு இடம் இல்லை. சரியா? இந்த இதில் ஒரு கிளை ஒன்று வருது, பக்க கிளை ஒன்று, அதையும் உடைச்சிட்டேன். ரைட், இப்போ இதில் ஒரு பூந்துணர் கொத்தொன்று இருக்குது, இதில் ஒரு பூந்துணர் கொத்தொன்று இருக்குது. ரைட், இப்போ இது முடிஞ்சு, இது நீ தொடர்ந்து வளராது தானே, அதனால நீ என்ன செய்ய போகிறோம், அடுத்ததாக இந்த பக்கம் பாரு, இது உறிஞ்சி தான். ஆனால் இதைத்தான் இனி நான் மெயின் கிளையாக மெயின்டைன் பண்ண போகிறேன். ரைட், அப்போ இது வருகுது. இது வந்தால் இது வந்துட்டு என்ன செய்யும்னு சொன்னால், இங்கேருந்து வந்து இதில் ஒரு பூந்துணர் கொத்தொன்று இருக்குது. சரியா? கொஞ்சம் வளரட்டும், வளர விட்டு இதில் கிளை இப்படி வந்தால் அதை உடைச்சிருவேன். திரும்ப இதுதான் மெயினாக வரும். ரைட்டா? உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன், அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் இதை பார்க்கலாம், என்ன செய்கிறேனுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் இதில் விஷயம் உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ரைட், அதே மாதிரி இந்த செடியும் இதெல்லாம் நீங்கள் இப்போ கையால் இதன்றதா வெட்டுறதாண்டா நீங்கள் வெட்டியும் எடுக்கலாம். வெட்டியக்குள்ளே இதில் இருந்து ஒரு பக்கத்துலேயே வெட்டி எடுங்க. இல்லை கையாலன்னு சொன்னால் இப்படி உடைச்சிங்கன்னு சொன்னால் இங்கே இதில் உடைஞ்ச இடத்துல இருந்து கொஞ்சம் நார் மாதிரி இழுபட்டு கீழே வரைக்கும் போயிருக்குன்னு தான் இருக்குது. இந்த இப்படி இழுபட்டு போயிருக்கு, அது பிரச்சனையே இல்லை. சரியா? அதை பற்றி பெருசாக மெயின் பண்ணாதீங்க, அது பிரச்சனையான ஒரு விஷயம் இல்லை. ரைட், இப்படியே இதுகள் எல்லாத்தையும் உடைச்சி விடைக்குள்ளே உங்களுக்கு நோய் தொற்றுங்கிற தாக்கம் சரியான குறைவாக இருக்கும். ரைட், அதுக்காகத்தான் இந்த வேலை செய்கிறோம்.
இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி இந்த செடியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வருகுது. இதில் ஒரு பூந்துணர் ஒன்று வந்துட்டு. சரியா? இங்கே திரும்ப இங்கேயும் ஒரு பூந்துணர், இங்கேயும் ஒரு பூந்துணர். இந்த பூந்துணருக்கு மேலே கிளை வந்ததுண்டா, இதில் இருக்கிறது கிளை மாதிரி தெரியல, இலை தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி கிளை வந்ததுன்னு சொன்னால் இந்த கிளையை உடைச்சிருவோம். சரியா? இந்த பூந்துணர் முடிகிற நேரம் அந்த கிளையை உடைச்சிட்டு விட்டால் இதிலேருந்து வரக்கூடிய எனர்ஜி எல்லாம் இந்த காய்களுக்கே வரும். காய் பெரிய காயாக வரும், வடிவான ஒரே சைஸான காய்களாக வரும். சரியா? இல்லாமல் விட்டோம்னு சொன்னால் இது ஒரு ஷேப் இல்லாமல் வரும். இப்போ இதுக்கு மேலே உள்ள கிளையை நான் உடைச்சிட்டு விட்டேன்னு சொன்னால் இதில் வாரதெல்லாம் ஓகே. இதில் பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 காய் வரும். இதுலேயும் அதே மாதிரி 10 காய் வரும், இதுலேயும் 10 காய், 30 காய் இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க இந்த செடியில் எப்படி காய் வருதுங்கிறத பாருங்கள். சரியா? நம்ம பராமரிப்பை நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பராமரிப்புக்கு ஏற்ற மாதிரி அதிலிருந்து பலனும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இப்போ இதில் இந்த கிளையிற வளர்ச்சி இதோட நிப்பாட்டிடுவோம். அடுத்தது இதுதான் மெயின் கிளையாக வரப்போகுது. இந்த கிளையை தான் மெயின் கிளையாக விடுவோம். ரைட்டா? இதுக்குள்ளே இந்த இடையில இங்கே பாருங்கள், இந்த இதில் வருகுது. இதில் வாராக்களெல்லாம் கணக்கே இல்லை. இதில் வாராக்கள் எல்லாரையும் ஸ்டார்ட்லேயே உடைச்சி எடுத்துடலாம். சின்ன இருக்கிறால வராது. ஒரு அளவு 2 இலை விட்டதுக்கு பிறகு உடைச்சி எடுத்தோம்னு சொன்னால் இது எல்லாத்தையும் கிளியராக உடைச்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ரைட். இது புல் வளர்ந்துருக்கு, கோரப்புல். கோரப்புல்லுன்னு சொன்னால் இது ஒரு கோரமாக ஒரு அகோரமான புல் உண்டு. வளர வலிக்கிட்டேன்னு சொன்னால் கட்டுப்படுத்துறது சரியான கஷ்டம். சரி, இன்றைக்கு தக்காளியை பார்த்துட்டோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.